சாய் ஆதரவற்றோர் நல அறக்கட்டளையின் அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம்ங்க. கரூர் மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகே பார்த்தீங்கன்னா கண்ணன் என்கின்ற ஆரோக்கியசாமிங்க. அவருக்கு வயசு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுதுங்க. ஃபேமிலி அவருக்கு யாருமே கிடையாதுங்க. எல்லாருமே அவங்கள தனிமையை விட்டு போயிட்டாங்க. அவர் வந்து ஒரு கை சுத்தமாக வராது. அதனால் அவர் வந்து ஒரு ஒரு கையில் மட்டும்தான் ஒரு கூடையை வச்சுட்டு பல பேர்த்திட்ட யாசகம் வாங்கி தான் காலையில் பார்த்தீங்கன்னா அம்மா மெஸ்ஸில் தான் இட்லி வாங்கி வச்சுட்டு அதை தான் ஒரு நாள் முழுவதும் இது பண்ணுவாங்க. ரொம்ப பசியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்ச்சியாக அவரை பார்த்தோம். போது அவரை பார்க்கும்போது அந்த சாப்பாடு கொடுத்தோம். அப்புறம் அவரோட டீட்டெயில்ஸ் வாங்கி அவர் வீட்டிலேயே போய் நேரில் பார்த்துட்டு, ஒரு வாடகை வீடுங்க. அவர் வந்து ஒரு சின்ன ரூம் மாதிரி ஒரு வீட்டில் தாங்க அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. அதுக்கு வந்து வாடகை பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாருங்க. அதில் ரொம்ப சின்ன ரூம் தாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாயே ஏதோ நண்பர்கள் மூலமாக நூறு ஐம்பது அந்த மாதிரி வசூல் பண்ணி தான் நான் அந்த வாடகையை கொடுப்பேன், மற்றபடி எந்த இதுக்குமே சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னாங்க. அது கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அம்மா மெஸ்ஸில் வந்து ஒரு இட்லி அந்த மாதிரி வாங்கி வச்சு தான் அன்றைக்கி நாள் முழுவதையும் ஓட்டுவாராம்மா. அதை ரொம்ப கேட்கவே மனசு ரொம்ப நெருடலாக இருந்ததுங்க. அவரை நாங்கள் மீட் பண்ணி ஒரு பத்து நாள் இருக்குங்க. அந்த பத்து நாளும் நான் அவருக்கு வந்து சாப்பாடு நம்ம ரெகுலராக கொடுக்குறனால அங்கே கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அவருக்கு வந்து எல்லா நாளும் எல்லா நேரமும் கிடைக்கணுங்கிறது தான் அவரோட ஆசைங்க. அதனால் நம்ம அதுக்கு மிக விரைவில் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம அறக்கட்டளையில் நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. அவங்க மூலமாக நம்ம கண்டிப்பாக அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணி மிக விரைவில் அவருக்கு எல்லா நேரமும் அவர் வீட்டுக்கே சாப்பாடுக்கு போகிற அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு என்ன வேறு என்ன உதவிகள் வேணும்னான்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு கை சுத்தமாக வரலைங்க, நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் பார்த்துட்டு இருக்கேன், அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏதாவது நான் தொழில் செஞ்சுக்குவேங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கோசரம் நம்ம ஏதோ ஒரு பிசியோதெரபிஸ்ட்டு அந்த மாதிரி பார்க்கணுங்க. அதுக்கு முயற்சி எடுக்கிறோன்னா கண்டிப்பாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுக்கும் முயற்சி பண்ணலாங்க. அந்த மாதிரி யாராவது உதவும் எண்ணம் இருக்கிறவங்க கண்ணன் அண்ணனை மீட்டெடுக்கிறதுக்கு நீங்களும் எங்கள் அறக்கட்டளையோட இணைஞ்சு அவங்கள மீட்டெடுக்கலாங்க. முடிந்த அளவுக்கு அவருக்கு மூணு நேரம் உணவு கிடைக்கிறதுக்கு யாராவது அந்த தெருவில் அந்த பக்கத்தில் யாராவது இருந்தால் கூட கரூரில் நிறைய பேர்த்துக்கு நிறைய பேர் உணவு வழங்குறாங்கங்க. அந்த மாதிரி யாராவது உதவணுன்னீங்கன்னா கூட எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே வந்து வாங்கி கொண்டு போய் ரெகுலராக அவருக்கு கிடைக்கிற மாதிரி நாங்கள் பண்ணிடுறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.